அண்ணா, அக்கா, அண்ணி எல்லாமே நாலு மணி போலவே வந்துட்டாங்க. நேராக வீட்டுக்கு தான் வர சொல்லியிருந்தோம். மண்டபத்துக்கு போயிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு கிளம்பணும்னு சொல்லிட்டு. அண்ணன் வருஷத்தட்டு எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருந்தா கூடவே போயிருந்தோம். வருஷத்தட்டை வச்சு எல்லாமே கொடுத்துட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வர சொன்னாங்க. அது வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுனே தெரியாம வந்து புது ட்ரெஸ் போட போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க பசங்களாம். அண்ணா வந்தது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விழாவே கொஞ்சம் ரொம்ப ச களை கட்டின மாதிரி இருந்தது. ஏன்னா பாட்டெலாம் போ பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்களா, தாய் மாமா பாட்டு, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆகி எங்கள் எல்லாருக்குமே கண்ணுலாம் கொஞ்சம் கலங்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு அண்ணன் இருக்கிற இடத்துல வந்து அவன் செய்யும் போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் நாலு பேர் அக்கா தங்கச்சின்றனால எங்களுக்கு தம்பியோ அண்ணனோ கிடையாது. எங்கள் வீட்டு விஷயத்தில் எப்பயுமே அண்ணன் இருப்பான், அண்ணன் வீட்டு விஷயத்துலேயும் நாங்கள் இருப்போம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அண்ணன் வந்துடுவான். அப்புறம் மடியில் உட்கார வச்சு காது குத்துனாங்க. பாப்பா வந்து காமிக்கவே இல்லை. அன்னிக்கிட்ட வந்து வாழைப்பழத்தை கொடுத்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க போல். பாப்பா வந்து அப்பயுமே கத்த ஆரம்பிச்சிட்டா. ஒரே ஒரு காது தான் குத்து குத்தி முடிச்சாங்க. அதுக்குள்ளே வந்து அவன் பயங்கர அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டா.